ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் வாழைத்தண்டு கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் 2 கப் அளவு வாழைத்தண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கருக்க விடாமல் இருக்கிறதுக்கு தண்ணியிலே போட்டு வைக்கணும். நான் வந்து செய்ய போகும்போது தான் வாழைத்தண்டை வந்து வெளில எடுப்பேன். அது வரை தண்ணியிலே இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். கஞ்சி சாதத்தில் உள்ள தண்ணியில் கூட வாழைத்தண்டு போட்டிங்கன்னா கருக்காமல் இருக்கும். வரமிளகா, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சீரகம், கடுகு, இதாங்க இதுக்கு தேவையான பொருள். நான் பாசிப்பருப்பு வந்து அரை கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். 2 கப்பு வாழைத்தண்டுக்கு அரை கப் பாசிப்பருப்பு கரெக்டாக இருக்கும். பாசிப்பருப்பு மட்டுமே சேருங்க வாழைத்தண்டு கூட்டுக்கு, அதான் நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு வேண்டாம். இப்போ ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 கப் அளவு தண்ணி ஊற்றி பாசிப்பருப்பை நல்லா அலசி எடுத்துட்டு அரை கப் அளவு பாசிப்பருப்பை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி வர விட்டுடலாம். அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கொதி வர விட்டுறலாம். மூடி வந்து டைட்டாக மூடாமல் லேசாக கொஞ்சம் ஓப்பனில் வச்சு மூடுங்க, உங்களுக்கு பொங்கி வந்துடும். அதுக்காக இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. நீ வெங்காயம் தக்காளி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துடலாம் ஃபஸ்ட்டு. அடுத்ததாக தக்காளி, சின்ன சைஸ் தக்காளியில் 2 தக்காளி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பருப்பு நல்லா வேக விடணும். இப்போ மூடி போட்டு வேக விட்டுறலாம். மூடி போடுறது வந்து ஃபுல்லாக மூடாமல் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஓப்பனாகவே மூடுவீங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்தளவு நல்லா வெந்திருக்கணும். வேகாமல் நம்ம வாழைத்தண்டு சேர்க்கக்கூடாது. இந்தளவு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வாழைத்தண்டு சேர்க்கணும். நான் 2 கப் அளவு வாழைத்தண்டு நான் சொன்ன மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதை இப்போ எடுத்துக்கிட்டேன். டக்குன்னு உங்களுக்கு வாழைத்தண்டு கருப்பு வரும், அதுக்கு தான். அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து எப்போவுமே கூட்டு கம்மியாக போடணும். மல்லித்தூளுமே வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே கம்மியாக தான் போடணும். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. தண்ணியுமே உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. கூட்டுக்கு கொஞ்சம் ரொம்ப தண்ணி வேணாம், ஓரளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா கொதி வர விட்டுடலாம். நல்லா வெந்து வரணும் உங்களுக்கு வாழைத்தண்டு. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்தளவு நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இப்போ தாளிச்சிடலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய். எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதும் கடுகும் உளுந்தம்பருப்பும் சேர்த்து எடுத்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவு.
சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் கடுகும் நல்லா சலசலன்னு பொரிஞ்சு வரணும். அடுத்ததாக கருவேப்பிலை அடுத்து வரமிளகா வந்து பிச்சு போட்டுறக்கூடாது, அப்படியே முழுசாக போடணும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வாழைத்தண்டு கூட்டு, அதை வந்து சேர்க்க போகிறோம். இது ஊற்றும் போது உங்களுக்கு சத்தம் அப்படியே பெருசாக இருக்கணும், அந்தளவு உங்களுக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வந்திருக்கணும். அதில் இதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் வந்து லேசாக நெய் விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி இருந்தால் அதையும் தூவி நல்லா கிளறி விட்டுடலாம். நான் எல்லாம் போட்டு கிளறிட்டேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருக்காக இருந்தாலும் ரொம்ப பிடிச்சிரும். நம்ம வீடியோ பிடிக்கும்னு உங்களுக்கு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.